தனுசு தனுசு ராசிக்காரர்களுக்கு நான்கு ஐந்து ஆறாம் இடங்கள்ல சந்திரன் இப்போது இருக்கிறார். வாரத்துல முதல் மூன்று நாட்கள் ஒரு மாதிரி இருந்தா கூட வாரத்தின் கடைசி நான்கு நாட்கள்ல நல்ல அமைப்புகள் நடக்கக்கூடிய ஒரு யோக வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்கும். கடன் வரும், புதிய கடன்கள் வாங்கி பழைய கடன்கள் அடைக்கக்கூடிய தன்மை, அல்லது வீட்டு கடன்கள் வாங்கக்கூடிய அமைப்பு, அல்லது ஏற்கனவே வீட்டு கடன்கள் வாங்கி டியூ கட்ட முடியாம இருக்கிறவங்க வாடகை கூட கட்டுற அளவுக்கு வருமானம் இல்லைங்க என்கின்ற மாதிரியான வருமான அமைப்புகள்ல கொஞ்சம் குறை இருக்கக்கூடிய அத்தனை தனுசு ராசிக்காரர்களுக்கும் காசு பணம் வரக்கூடிய நல்ல வாரமாக இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. ராசியிலேயே பார்த்தீங்கன்னா தர்ம கர்மாதிபதிகள்னு சொல்லப்படக்கூடிய சூரியனும் புதனும் ராசியிலேயே அமர் அமர்ந்திருப்பது, பத்தாம் இடத்தை குரு பார்ப்பது என்பது மிகப்பெரிய யோகமான ஒரு பலன். எட்டாம் அதிபதி தான் இங்க ஆறாம் இடத்துல போய் உட்கார்ந்திருக்கிறார். இது ஒரு விபரீத ராஜயோகம்னு சொல்லுவோம். இதுவரைக்குமே வெளிநாடு வெளிமாநிலம் போக முடியாமல் இருந்தவர்கள் அல்லது ஏற்கனவே வெளிநாடு வெளிமாநிலத்தில் இருந்து சாதிக்க முடியாமல் இருக்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே சாதனைகள் நடக்கக்கூடிய, எதிலும் நிறைவுகள் இருக்கக்கூடிய ஒரு சுகமான நல்ல வாரமாக இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. கவலை கவலைப்பட வேண்டாம், பணம் சம்பாதிக்க முடியும். பணத்தால வந்த இது வரைக்கும் வந்த கஷ்ட நஷ்டங்களை அப்படியே விலக்கி வைக்க முடியும். எதிலும் ஒரு நிலையில ஒரு அடையாளம் தெரியக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்கும். யார் நல்லவர் யார் கெட்டவர் என்பது போன்ற அடையாளங்கள் தெரிய வரும். இதுவரைக்கும் சோதனைகளை மட்டுமே சந்தித்துக் கொண்டிருந்து வேதனையில் இருந்து வந்து கொண்டிருக்கின்ற தனுசு ராசிக்கார இளைய பருவத்தினர், மத்தியம பருவத்துல முப்பத்தஞ்சு வயதுகள் இருக்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே அந்த வே அந்த வேதனைகள் அனைத்தும் தீரக்கூடிய ஒரு நல்ல மாற்றங்கள் தெரியக்கூடிய யோக வாரமா தாங்க இந்த வாரம் அமைஞ்சிருக்கு. ஆகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு அப்படி ஒன்றும் பெரிய கஷ்டங்கள் எதுவும் இருக்காதுங்க. வியாபார பெருமக்களுக்கு வியாபாரம் நன்றாக இருக்கும். சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு ஆர்டர்கள் வரக்கூடிய அமைப்பு. இன்னும் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு தொழில் நன்றாக இருக்கும் என்கின்ற நீடித்த இருக்கக்கூடிய தன்மைகள் அமைப்பு. நாற்பது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு கடன் நோய் போன்றவைகளை அப்படியே குறைக்கக்கூடிய அமைப்பு என தனுசு ராசிக்காரர்களுக்கு பெரும்பாலும் நன்றாக இருக்கக்கூடிய நல்ல வாரங்க இந்த வாரம்.